சிவகங்கை மாவட்ட தலைநகரில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. நகர் மற்றும் கிராமப்புறங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுகின்றனர். அரசு மருத்துவமனையில் பல மாதங்களாக லிப்ட் வேலை செய்யாததால் நோயாளிகள் மிகுந்த சிரமத்துடன் படிக்கட்டு வழியாக சென்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சித்தரை அழகு என்ற மாற்றுத்திறனாளி முதியவர் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு வந்தார். விபத்தில் சிக்கியதால் முதியவரின் இடது கால் வெட்டி அகற்றப்பட்டது. தற்போது முதியவர் சித்தரை அழகு தனது மனைவியுடன் கண் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு வந்தபோது ஊழியர் யாரும் உதவ முன்வரவில்லை. கண் சிகிச்சை பிரிவு மருத்துவமனையில் முதல் தளத்தில் இருப்பதால் முதியவர் படிக்கட்டு வழியாக ஏறி செல்லும் நிலை ஏற்பட்டது. அப்போது மருத்துவமனைக்கு வந்த இளைஞர்கள் சிலர் மாற்றுத்திறனாளி முதியவரை முதல் தளத்திற்கு தூக்கி சென்றனர். மருத்துவமனை ஊழியர்கள் சக்கர நாற்காலியும் வழங்க மறுத்ததால் காலை இழந்த முதியவர் பிளாஸ்டிக் நாற்காலியை பயன்படுத்தி மெல்ல மெல்ல நடந்து சென்றது அங்கிருந்தவர்கள் இடையே சோகத்தை ஏற்படுத்தியது. சிகிச்சை நிறைவு பெற்ற பிறகு மாற்றுத்திறனாளி முதியவரை கீழே அழைத்து செல்ல மருத்துவமனை ஊழியர்கள் நூறு ரூபாய் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. ஐம்பது ரூபாய் கொடுக்க முதியவர் ஒப்புக்கொண்டதற்கு நூறு ரூபாய் கொடுத்தால் வீல் சேரில் அழைத்து செல்கிறோம், இல்லையென்றால் நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று மருத்துவமனை ஊழியர்கள் பதிலளித்துள்ளனர். பணம் கொடுக்க முடியாமல் தவித்து வந்த மாற்றுத்திறனாளி முதியவரை அவரது மனைவியும் இளைஞர்களும் கீழே அழைத்து வந்தனர்.
ஏம்மா, அவங்க கம்பம் இது அந்த அக்காவை கூப்பிட்டா வருவா இல்லைம்மா?
வர மாட்டேன்ட்டாங்க.
ஏன் வர மாட்டேன்னாங்களாம்?
ஆள் இல்லையா? அவங்க ஏன் கேட்குற?
ஆ,
நூறுரூவா கொடுக்கறதுக்கு தான் போவாங்களாம், ஐம்பது ரூபா கொடுக்கறதுக்கு போக மாட்டாங்க.
நூறுரூவா கொடுத்தா தான் தள்ளுவாங்களா?
நூறுரூவா தான் கொடுத்தாதான் தள்ளுவாங்களா? அந்த தூக்கி என்னடா அது?
இச்சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் மாற்றுத்திறனாளி முதியவரிடம் மனிதநேயமின்றி பணம் கேட்ட மருத்துவமனை ஊழியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக சிவகங்கையில் இருந்து செய்தியாளர் சரவண ராஜாவுடன் சந்துரு.